கள்ளக்காதல் விவகாரத்தில் நடன கலைஞர் அரிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் கிருஷ்ணகிரி பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் ஜேசுராஜ். வணக்கம் ஜேசுராஜ், இந்த கொலை சம்பவத்தின் முழு பின்னணியும் பதிவு பண்ணுங்க.
அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் வரட்டப்பள்ளி அருகே உள்ள தேசுப்பள்ளி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் வந்து வெங்கடேசன். இவர் வந்து தெருக்கூத்து கலைஞராக உள்ளார். வெங்கடேசன் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிருஷ்ணகிரி நகர்ல இருக்கக்கூடிய ரவுண்டானா பகுதியில தனது இருசக்கர வாகனத்துல சென்று கொண்டிருந்த போது அவரை வந்து பின்தொடர்ந்து சென்ற வேப்பனஹள்ளி அடுத்துள்ள குருவாரெட்டி போடூர் அந்த கிராமத்தைச் சேர்ந்த சின்ன நரசிம்மன் என்பவர் வந்து அவரை வந்து வெங்கடேசனை வந்து வழிமறிக்காரு. அவர் கையில வச்சிருந்த கத்தியால அவரை கழுத்து, முகம் உள்ளிட்ட இடங்கள்ல சராமரியா வந்து வெட்டுறாரு. இதுல ரத்த வெள்ளத்துல சரிஞ்ச அவர் வந்து இருசக்கர வாகனத்துல இருந்து கீழே விழுந்து அங்கேயே சம்பவ இடத்திலே வந்து துடி துடிச்சு கிடக்காரு. அந்த பகுதியில இருக்கக்கூடிய பட்ட பகல்ல இந்த சம்பவம் நடக்கு. அந்த பகுதியில சென்ற வாகன ஓட்டிகள், பொதுமக்கள், அதே போல அங்க இருக்க கடைக்காரர்கள் எல்லாம் அதிர்ச்சியில அடைகிறாங்க. உடனடியா அவங்க வந்து கிருஷ்ணகிரி நகர காவல்துறையினருக்கு தகவல் அளிக்காங்க. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த காவல்துறையினர் வந்து அந்த வெட்டுப்பட்டு கிடந்த வெங்கடேசனை வந்து மீட்டு அரசு மருத்துவமனைக்கு வந்து அனுப்புறாங்க. ஆனா அரசு மருத்துவமனையில அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் வந்து அவர் ஏற்கனவே வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த கொலை சம்பவத்தை அரங்கேற்றி விட்டு தப்பி சென்ற இந்த சின்ன நரசிம்மனை வந்து போலீசார் வந்து அந்த பகுதியில வந்து மடக்கி பிடித்து கைது செஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட வந்து இந்த கொலை சம்பவம் குறித்து வந்து விசாரிக்கும் போது இது வந்து ஒரு கள்ளக்காதல் விவகாரம் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அது தொடர்ச்சியா வந்து அவர்கிட்ட வந்து என்ன விவரம் அப்படிங்கறது வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. பட்ட பகல்ல நடந்த சம்பவம் அப்படிங்கிறதுனால அந்த பகுதியில வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நன்றி ஜேசுராஜ் உங்களுடைய விவரங்களுக்கு.